அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் அறுபத்தி ஆறு. மன்னு வினை ஒப்பு மலை பரிபாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நிறை மனிதனில் கடவுள் உண்மை வெளிப்பட உள்ளது. கடவுளே அருள் ஒளியாக இருக்கின்றார். அருள் அகமிருந்து ஆள ஒளி புற சூழ்ந்து பலவாகி வடிவாய் ஆற்றலாய் உணர்வாய் தோன்றுவதும் மறைவதும் இருந்து பக்குவம் உண்டாக்குன்றது. அப்பா பக்குவத்தில் அக உண்மை விளங்காது. அருளே ஆணவ மாய கண்ம மல மலமாக தோற்றும். கண்ம உடல் வாழ்வில் புலன் இச்சை போய் விருப்பு வெறுப்பு நீங்கி தயவோடு வாழ்தல் இரு வினை ஒப்ப என்பார். அப்போதுதான் மல நீக்கம் பெற பக்குவம் ஏற்படுகின்றதேவே மல பரிபாகம் எனப்படுவது. இப்பக்குவம் உண்டான போதுதான் ஆண்டவரின் அருள் உண்மை விளக்கம் வெளிப்பட்டு நம் உள்ளத்தில் பதிகின்றதாம். இதுவே சக்தி நீபதம் என்பார். இந்த அருட்சக்தி பதியும் நம் உள்ளத்து உணர்வு நிலையே. மாயமலத்தின் நடுவாகிய மாமாயையாம் இங்கு அருள் உணர்வு தீண்டா பெறுவது மாமாயை மிதிப்பதாக கூறப்படுகின்றது. அக்குவா பக்குவத்தில் ஆண்மை நிலை, உயிர் நிலை, உடலின் நிலை மூன்றுமே ஆணவ மாய கண்ம மூலமாக தோன்றும். உயிர்நிலை கூட ஆன்ம அறிவு, ஜீவ உணர்வு, தேக தோற்ற நிலைகளாம்.